வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கலர் கோல மாவு தான் தயாரிக்க போகிறோம். இது என்ன அப்போ கலர் கலராக இருக்குது, இது வந்து கலர் கோலப்பொடி இல்லையா அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது கலர் கோலப்பொடி இல்லைங்க. இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வாசக்கால் குங்குமம் அப்படின்னு சொல்லிட்டு கலர் பொடிங்க இது. இந்த பொடியை தான் நம்ம வச்சு இப்போ கலர் கோல மாவு தயாரிக்க போகிறோம். பொதுவாக எல்லா மாதங்கள்லேயும் நமக்கு வந்து கலர் கோல மாவு வந்து கடையில் கிடைக்காது. அந்த சீசன் ஒட்டி மட்டும்தான் கிடைக்கும். அந்த மார்கழி மாதத்தை ஒட்டி தான் நமக்கு வந்து ஒரு 4 மாதம் கிட்ட கலர் கோல மாவு கிடைக்கும். மற்ற நிறங்களில் கிடைக்காது. நம்ம வாசலில் எப்போவுமே கலர் கோல மாவு போட்டு கோலம் போடணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த வீடியோ வந்து பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். வெள்ளை கோல மாவில் இந்த கலர் பொடியை மிக்ஸ் பண்ணிவிட்டு அதில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. ஆனால் கடையில் அந்த அண்ணன் சொன்னது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வெள்ளை பொடியோடு நீங்கள் சேர்த்திங்கனாலே போதும், கலர் வந்து நல்லா ஒன்றா சேர்ந்துரும் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் அப்படி சேர்த்தா ஒன்றும் சேர மாட்டேங்குது. அதனால் நான் இந்த மாதிரி தண்ணி தெளிச்சுட்டு இது எல்லாத்தையும் அந்த வெள்ளை மாவோடு சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இது ரெடி பண்ணும்போது கையில் கண்டிப்பாக ஏதாவது கவர் போட்டுக்கங்க. கவர் போட்டுட்டு மிக்ஸ் பண்ணுங்கள். இல்லைன்னா கையில் எல்லா சாயமும் ஒட்டிக்கும். அப்புறம் நம்ம சமையலுக்கும் நம்ம அந்த கையை வச்சு தான் வேலை பார்க்கணும். அதனால் அந்த சாயெல்லாம் ஒட்டிக்கிச்சு அப்படின்னா ரொம்ப கஷ்டமாயிடும். பார்த்து கலந்து எடுத்து வச்சுக்கோங்க. அதே மாதிரி கீழே தரையில் வெறும் தரையில் வேலை பார்க்காம இந்த மாதிரி பிளாஸ்டிக் கவரோ இல்லைனா பேப்பரோ இருந்துச்சுன்னா அதுக்கேற்ற மாதிரி பண்ணுங்கள். பொதுவாக பிளாஸ்டிக் கவரில் கீழே சாயம் வந்து இறங்காத அளவுக்கு நீங்கள் வந்து தரையில் எதுவும் அவ்வளோவா இதாகாமல் பார்த்து வேலை பார்த்து வச்சுக்கோங்க. இது எல்லாமே காஞ்சிடுச்சு. இது மறுநாள் காமிக்கிறேன். அது நல்லா டார்க்காக இருக்குது, இது லைட்டாக இருக்குது. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு வெள்ளை பொடியை அதிகமாக யூஸ் பண்ணோம் அப்படின்னா லைட்டாகவும், கொஞ்சம் கம்மியாக கலந்து பொடியை நிறைய கலர் பொடியை நல்லா நிறைய கலந்தோம் அப்படின்னா டார்க்காகவும் கிடைக்கும். இது கோல மாவில் தான் மிக்ஸ் பண்ணணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லை. நல்லா ஆற்று மணல் எதுவும் கிடச்சிச்சின்னா அந்த மணலில் கூட நீங்கள் வந்து நல்லா மணலை சலிச்சு எடுத்துட்டு இந்த பொடியை நல்லா தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணி கலந்து விரவி காய வச்சிங்க அப்படின்னா நல்லா டார்க்காக கிடைக்கும். இன்னுமே நல்லா ஒரிஜினல். இது வந்து வெள்ளை பொடியில் கலந்துருக்கிறதுனால இது எல்லாமே கொஞ்சம் அந்த கலர் குங்குமத்தோட கலரை பார்த்தீங்களா, அதை விட கொஞ்சம் டல்லாக இருக்கிற மாதிரி இருக்குது. மற்றபடி ஆனால் எந்த அளவுக்கு வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி கலந்துக்கலாம். இது எல்லாமே வந்து நான் முன்னாடி வாங்கின கோலமாவு பொடியோடைய கவரு அப்படி தூக்கி போடாமல் வச்சுருந்தேன். அதில் இது எல்லாத்தையுமே எடுத்து வச்சுட்டேன் பாருங்கள். மொத்தம் 10 கலர் இருந்தது. இதை வந்து நான் 14 கலராக ரெடி பண்ணியிருக்கேன். லைட்டாகவும் கொஞ்சம் டார்க்காகவும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கேற்ற மாதிரி மிக்ஸ் பண்ணியிருக்கிறேன். எல்லா மாதமும் வாசலில் கலர்ஃபுல்லாக கோலம் போடணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த வீடியோ வந்து பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்ட்டு நம்புகிறேன். இது வந்து 10 கலர் இருக்கிறதுனால அந்த ஒரு பேக்கெட் வாங்கி இத்தனை கலர் நம்ம ரெடி பண்ணிக்கலாம். அதுக்காக இந்த வீடியோ வந்து நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கிட்டேன். நான் என் வீட்டில் இப்போ இந்த மாதிரி தான் கலர் பொடி ரெடி பண்ணி வச்சுருக்கிறேன். ஏன்னா எல்லா நேரமும் கடைகளில் கிடைக்கிறதில்ல. ஆனால் கலர் சாயப்பொடி கண்டிப்பாக கிடைக்கும். அதை நம்ம இந்த மாதிரி வாங்கி பயன்படுத்திக்கலாம். நன்றி, வணக்கம்.